Priyanka Deshpande பற்றி எல்லாருக்குமே தெரியும். விஜய் டிவியில் ரொம்பவே பிரபலமான ஒரு தொகுப்பாளர்களில் இவங்களும் ஒருத்தவங்க. இவங்க நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காங்க. இவங்க இருந்தாலே அந்த ஒரு ஷோ ரொம்ப என்டர்டைனிங்காக இருக்கும். இவங்களுக்காகவே அந்த ஷோவை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க வெளி மாநிலத்தில் பிறந்திருந்தா கூட தமிழ் ரொம்ப அழகாக பேசுவாங்க. ஏன்னா சென்னையில் தான் இவங்க பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சிருந்தாங்க. So super singer junior super singer அப்படின்னாலே ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது நமக்கு வந்து priyankadeshpande தான். ஸோ டிடி அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா priyanka அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான தொகுப்பாளினி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. பொதுவாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டாலே நிறைய பேர் வந்து அங்கேருந்து ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டு வெளியில வருவாங்க. ஆனால் priyanka அந்த மாதிரி கிடையாது. ஒரு நல்ல நேமோட வந்து பிக் பாஸ் வீட்டில இருந்து வெளியில வந்தாங்க. அதுக்கப்புறமா சில வாரத்துக்கு முன்னாடி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலையுமே கலந்துக்கிட்டாங்க. ரொம்பவே நல்லா சமைச்சாங்க. நடுவர்கள் கிட்ட வந்து பாராட்டும் வாங்கியிருந்தாங்க. பாத்தீங்க அப்படின்னா இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு priyankadeshpande அவங்களோட லவ்வர் பிரவீன்குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஒரு கல்யாணம் விவாகரத்துல தான் முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிறைய தகவல் வெளியாச்சு. அது என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, பிரிஞ்சிட்டாங்க, டிவோர்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து தகவல் வெளிவந்தது. இதெல்லாம் வதந்தி அப்படின்னு முதல்ல priyanka சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப சமீபத்துல தொகுப்பாளர் அர்ச்சனா கூட சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அர்ச்சனா, உன்னோட வாழ் வாழ்வுல வந்து ஒருத்தன் வரணும், கண்டிப்பா உன்னை முழுமையா காதலிச்சு உனக்கு நிறைய குழந்தை செல்வங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து பிளஸ் பண்ற மாதிரி priyanka வந்து பேசுனாங்க. ஸோ இதை வச்சு priyankaவோட ஃபேன்ஸ் எல்லாம் என்ன முடிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஆமா நிஜமாவே பிரிஞ்சுட்டாங்க போல, இப்போ வந்து தனியாக தான் இருக்காங்க போல priyanka அப்படிங்கிற மாதிரி இப்போ கன்ஃபார்ம் பண்ணவே ஆரம்பிச்சாச்சு. இப்போ priyanka அவங்களோட அம்மாவுக்காக ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறாங்களாம். அதுக்காக தான் அவங்கள வந்து தயார்படுத்திட்டும் இருக்காங்களாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னா சீரியல் தயாரிப்பாளர் ஒருத்தவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டே தான் இருக்கு. ஆனா இதை பத்தி எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புமே வெளியில வரல. சீக்கிரமே இதை பத்தின ஒரு தகவல் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.